இனிமே தலையில் நீர் கோர்த்தால் மருத்துவரை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. வந்துருச்சு சித்தர்களின் அரிய கண்டுபிடிப்பு. பொதுவாக கடவுள் மனிதரை படைத்த பொழுதே மனிதர்களுக்குள்ளான நோய்களுக்கும் மருந்துகளையும் படைத்துதான் வைத்திருக்கிறார். அதை முன்னோர்களும் சித்தர்களும் நன்றாக பயன்படுத்தினர். ஆனால் தற்பொழுது உள்ளவர்களோ மருத்துவர்களையும் மாத்திரைகளையும் தேடி செல்கின்றனர். அது முழுவதும் தீர்வளிக்காது. மனிதர்களுக்கு மிகவும் பாடாய்படுத்துவது என்றால் அது தலையில் நீர் கோர்ப்பதுதான். அந்த நீர் என்பது தலையிலிருந்து முட்டி வரை சென்று பாடாய்படுத்தும். அதைத்தான் ஒரு தலைவலி என்று கூறுவார்கள். இந்த நீர் கோர்த்து கொண்டால் தலையில் இருந்து கால் வரை ஏதோ ஊறுவது போன்ற உணர்வாக இருக்கும். இதற்கு என்னதான் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டாலும் அப்பொழுது கேட்பது போல் இருந்தாலும் மீண்டும் வரத் தொடங்கும். இதற்கு நாம் மருந்து மாத்திரை எல்லாம் தேடிச் சென்றால் பலனளிக்காது. சமூக வலைதளங்களில் ஒரு பெண் ஒரு தலைவலிக்கும் நீர்கோர்க்கு வைக்கும் நிரந்தர தீர்வை சொல்கிறார். அது ஒன்றும் பெரிய விஷயமாகத்தான் தெரியவில்லை. வீட்டிலேயே இதனை செய்து பார்க்கலாம். எருக்கஞ்செடி என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அது சாலை ஓரங்களில் அதிகம் பார்க்கலாம். அந்த செடி நிலைகளை பறித்துக் கொள்ள வேண்டும். இந்த இலை அதிகமாக வெளிப்புறத்தில் காணப்படுவதாலேயே என்னவோ இதன் மருத்துவ குணம் யாருக்கும் தெரியாமல் போய்விட்டது. ஒரு எருக்கன் இலையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் நல்லெண்ணெய் எடுத்துக்கொண்டு இதில் சூடம், தும்ப இலை, முடக்கத்தான் இருக்கன் இலை, துளசி இவை எல்லாவற்றையும் நல்லெண்ணெயுடன் நன்கு காய்ச்சிக் கொள்ள வேண்டும். பிறகு அகல் விளக்கை பற்ற வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த இருக்கும் நிலையில் இந்த எண்ணெயை நன்கு தேய்த்து அகல் விளக்கு சூட்டில் காண்பித்து எங்கெங்கு நீர் கோர்த்துள்ளது அங்கு எல்லாம் காண்பிக்க வேண்டும். இப்படி காண்பிப்பதன் மூலம் நீரை எல்லாம் அவை இழுத்து உங்களுக்கு நீர்க்கோர்வை பிரச்சனையே மீண்டும் வராது.
உங்கள் தலையில் நீர் கோர்த்துருக்கா, காதில் வண்டு ஊறின மாதிரி ஊறுதா? ஸோ சூப்பரான வீட்டு குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கழுத்தில் நீர் ஓடுறது, தலையில் பேன் ஊறின மாதிரி ஓடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம எருக்க இலை இருக்குங்க. எருக்க இலை வந்து ரோட்டோரங்களில் அதிகமாக கிடைக்குங்க. சீப்பாக கிடைக்கக்கூடிய இந்த எருக்க இலையோட மகிமையும் தன்மையும் நம்மளுக்கு தெரியாதுங்க. நம்ம நீர் நிறைந்த உடம்புக்காரவங்களுக்கு நீர் காலில் நீர், மூட்டில் நீர் இறங்குறது, தலையில் நீர் இறங்குறது, அவங்களுக்கு பெஸ்ட் மெடிசன் எருக்க இலை, எருக்க தாங்க. ஸோ இப்போ ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எருக்க இலையை நல்லா கழுவி அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கால்வெளி வீடியோக்கு போட்ட கற்பூரம், நல்லெண்ணெய், முடக்கத்தான், எருக்கம்பூ, எருக்க இலை, துளசி, தும்பை இதெல்லாம் போட்டு காய்ச்சின எண்ணெய் தான் அது. இல்லைன்னா நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் கொஞ்சம் கற்பூரம் போட்டு நீங்கள் காய்ச்சி இந்த இயற்கை இலை மேலே அப்ளை பண்ணி இப்படியே அகல் விளக்கில் நல்லா காட்டுங்க. காட்டினதுக்கப்புறம் நல்லா சூடு ஏறிடும். அதோட தன்மை வந்து கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா காமிச்சிட்டு உங்கள் எங்கெங்கே நீர் ஊறுதோ, காது ஓரம், நெத்தியில், புடனியில் எங்கெங்கே ஊறுதோ அங்கெல்லாம் வச்சுன்னா சரியாயிருங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.